வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று நாம் ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழில் கொடுக்கப்பட்டுள்ள நன்மையே நலம் தரும் என்ற துணை பாடத்தை பார்ப்போம். ஓர் ஊரில் வணிகன் ஒருவன் இருந்தான். ஒரு நாள் அவன் தன்னிடமிருந்த ஆடுகளை விற்று ஒரு பை நிறைய பணத்துடன் தன் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தான். திரும்பும்போது அளவுக்கு மிஞ்சிய கனவில் மிதந்து கொண்டே நடந்தான். இந்த பணத்தை கொண்டு மேலும் ஆடுகள் வாங்கி விற்றால் நிறைய லாபம் கிடைக்கும், நான் பெரும் பணக்காரன் ஆவேன் என கற்பனை செய்தான். அப்போது அவனையும் அறியாமல் தான் வைத்திருந்த பணப்பையை நழுவ விட்டான். வீட்டுக்கு வந்த பிறகுதான் பணப்பை காணாமல் போனதை உணர்ந்தான். அதை எண்ணி எண்ணி அவனுக்கு பைத்தியமே பிடித்துவிடும் போலாகிவிட்டது. மறுநாள் அவன் தன் நாட்டு சிற்றரசனிடம் சென்று முறையிட்டான். அரசே, என் பணப்பையை வரும் வழியில் தொலைந்து விட்டேன். அதை எடுத்தவர்கள் திரும்பிக் கொடுத்தால் நாற்பது பணம் சன்மானமாக கொடுத்து விடுகிறேன். அருள் கூர்ந்து இதை ஊர் மக்களுக்கு அறிவிக்க வேண்டுகிறேன் என கேட்டுக்கொண்டான். அரசனும் அவ்வாறே முரசு அறைந்து நாட்டு மக்களுக்கு அறிவித்தான். மூன்று நாள் கழித்து வயதான மூதாட்டி ஒருவர் தான் கண்டெடுத்த பணப்பையை சிற்றரசனிடம் ஒப்படைத்தாள். சிற்றரசன் அவளுடைய நேர்மையையும் நாணயத்தையும் கண்டு மெச்சி அவளுக்கு தக்க வெகுமதி அளிக்கும்படி வியாபாரிக்கு ஆணையிட்டான். அதற்குள் அந்த வியாபாரி பணப்பையை பெற்றுக்கொண்டு பணம் சரியாக இருக்கிறதா என எண்ணி பார்த்து கொண்டான். எல்லாம் சரியாக இருந்தது. பணப்பையை திருப்பி கொடுப்பவருக்கு சன்மானம் அளிப்பதாக முன்பு கூறியிருந்தான். ஆனால் இப்போது அவன் மனம் சட்டென மாறியது. தான் சொன்ன சொல்லை அவன் நிறைவேற்ற விரும்பவில்லை. எனவே அவன் பையில் அதிக பணம் இருந்ததாகவும் இப்போது பணம் குறைகிறது என்றும் பொய் சொன்னான்.
இதை அறிந்து கொண்ட அரசன் சொன்னபடி வெகுமதி கொடுக்காததைக் கண்டு வெகுண்டான். அந்த வணிகனுக்கு நல்ல பாடம் கற்பிக்க நினைத்தான். வணிகனே, உன் பையில் இப்போது இருப்பதைக் காட்டிலும் அதிகமாக பணம் இருந்தது இல்லையா? எனவே இது உன் பை இல்லை, வேறு யாருடையதோ தெரியவில்லை. பணத்திற்கு சொந்தக்காரன் வந்து கேட்கும் வரை என்னிடமே இருக்கட்டும். நீ இவ்விடத்தை விட்டு போகலாம் என ஆணையிட்டான். அவன் சென்ற பின் பணத்தை வைத்திருப்பவன் மட்டுமே பணக்காரன் அல்லன். சொன்ன சொல்லை மறவாது மற்றவர்க்கு பெருந்தன்மையுடன் கொடுக்கும் உள்ளம் படைத்தவனே பணக்காரன் என்று கூறிய அரசன் மூதாட்டியின் நேர்மையை பாராட்டி பணப்பையை அவருக்கே பரிசாகவும் கொடுத்து விட்டான். கஞ்சத்தனமுடைய வணிகன் பணத்தை இழந்ததுடன் மற்றவர்களுடைய இகழ்ச்சிக்கும் கேலி பேச்சுக்கும் ஆளானான். மாணவர்களே, இந்த பாடத்தின் மூலம் நாம் அறிந்து கொண்ட நீதி, நேர்மை நன்மை தரும்.